Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்னடா சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தா, ஆமாங்க, நம்ம மல்லி சீரியலில் ஒரு முக்கியமான விஷயம், முக்கியமான டாப்பிக்கை பற்றி தான் பேச போகிறோம். அது என்னன்றதை வீடியோ முடிறதுக்குள்ள நான் உங்களுக்கு சொல்கிறேன், மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட வெண்பா குட்டி வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு என்னை கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட அரவிந்த் இருக்கார் இல்லையா, அவர் வண்டியை நிப்பாட்டுறாங்க. உடனே நம்ம அரவிந்தும் ஏன் பாப்பா என்னாச்சுன்னு கேட்க, எங்கள் அம்மா வீட்டை விட்டு போயிட்டாங்க, எங்கே போனாங்கன்னு தெரியல, அவங்கள கண்டுபிடிக்கணும், என்னை போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போகிறீங்களான்னு சொல்ல, சரி ஓகே பாப்பா வான்னு சொல்லிட்டு காரில் ஏற்றிக்கிறாருங்க. காரில் ஏற்றிட்டு போகும்போது நம்மளோட மல்லி ஃபோட்டோ வந்து அரவிந்த் கிட்ட இருக்குங்க. அந்த ஃபோட்டோ தவறி நம்மளோட வெண்பா கால் மேலே விழுது. அந்த ஃபோட்டோவை எடுத்து கையில் பார்த்ததும் அதிர்ச்சி ஆயிடுறா நம்ம வெண்பா. எங்கள் அம்மா இதுதான் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட அரவிந்துக்கு தூக்கி வாரி போடுதுங்க. என்னடா நான் பார்க்க வந்த பொண்ணுக்கு ஏற்கனவே குழந்தை இருக்கா அப்படின்னு சொல்லி அதிரி போயிடுறாருங்க. இப்படி ஒரு பக்கம் இருக்க, அதுக்கப்புறம் பாபுக்கு கால் பண்ணுறாருங்க. கால் பண்ணி கேட்குறாங்க, என்னம்மா இப்படி தான் ஒரு குழந்தை வந்துச்சு, ஃபோட்டோ பார்த்துட்டு மல்லி அம்மா என்னோட அம்மான்னு சொல்லுது, என்ன உண்மையாக சொல்லுங்கள், என்ன நடக்குதுங்கன்னு கேட்க, உடனே அவர் சொல்கிறாரு, நீங்கள் நேராக குழந்தைய கூப்பிட்டீங்க வாங்க, வீட்டுக்கு முன்னாடி இருந்துட்டு எனக்கு கால் பண்ணுங்க, நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸ் அனுப்புகிறாருங்க. உடனே நம்ம அரவிந்த் மல்லியோட அண்ணா வீட்டுக்கு நேராக போயிட்டுருக்காருங்க. அங்கே போனதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே கன்ஃபியூஷன், கான்ட்ரிபியூஷன், டிஸ்ட்ரிபியூஷன்ற மாதிரி போயிட்டு இருக்குங்க. என்னன்னு தானே கேட்குறீங்க, அது ஒரு பெரிய கதை மாப்பிள்ளை, இப்படி தான் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு லிஸ்ட் எடுக்கிறாங்க. ஃப்ளாஷ்பேக்கு, மல்லிக்கு அந்த இதானது, அவள் ஓடி போனது, அங்கே போய் செட்டில் ஆனது, அப்படி இப்படி பஞ்சாயத்து, அந்த இந்த இப்போ லாஸ்ட்டாக சொன்ன இது வரைக்கும் எல்லாத்தையும் சொல்லிடுறாருங்க. இதை கேட்ட உடனே இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளோட விஜய் வெண்பா குட்டியே காணுமே காணுமேன்னு எல்லா இடத்துலையும் தேடிட்டு இருக்காருங்க. சுற்றி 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 தேடுறாருங்க. ஆனால் எங்கே தேடி கிடைக்கல. கடைசியில் பார்த்தா எங்கள் அப்பா தான் கிடச்சிருக்காரு. பார்த்தீங்களா, இவர் தான் எங்கள் அப்பா. சரி வாங்க, இப்படி சுற்றி சுற்றி தேடியும் வெண்பா கிடைக்கலைங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா நேராக போயிட்டு இருக்காருங்க. எங்கடா போகிறாருன்னு கேட்குறீங்க, எங்கெங்க அடுத்து தெரு தெரு எங்கே இருக்குன்னு தான் தேடி போயிட்டுருக்காரு. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளோட பாபுவும் அரவிந்தும் பேசிகிட்டு இருக்காங்க. உண்மையை சொல்லுங்கள், மல்லிக்கு என்னை கட்டிக்க இப்போ விருப்பம் தானா இல்லை விஜய் மேலே விருப்பமா, கரெக்டாக சொல்லுங்கள், ஆசை காட்டி மோசமானாதீங்க மேம் ஓய் அப்படின்னு கேட்க, இதை கேட்ட நம்மளோட பாபு இல்லை மச்சா அப்படின்னு சொல்ல, இப்படி தாங்க போயிட்டுருக்கு. சரி ஓகே வாங்க நம்ம அடுத்த டாப்பிக்கில் போவோம். இதுக்கப்புறம் சரி வாங்க இந்த புள்ளைய கொண்டு போயிட்டு அங்கே கொடுத்துருவோம், விட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்ல, மல்லிக்கு காட்டலாமான்னு கேட்க நம்ம பாபு சொல்கிறார், வேணாம் தம்பி, உன் வாழ்க்கை நாசமாக போயிடும், அவன்கிட்ட காய்ச்சிடாது அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட அரவிந்த் ஆடி போக, அதுக்கப்புறம் வெண்பா கூப்பிட்டு காரில் ஏற்றிட்டு போகிறாங்க. எங்கடா போகிறாங்கன்னு தானே பார்க்குறீங்க, நம்ம விஜய் கிட்ட ஒப்படைக்க தாங்க போயிட்டுருக்காங்க. போயிட்டு இருக்கிறப்போ திடீர்னு அரவிந்துக்கு ஒரு யோசனை, போலீஸ் ஸ்டேஷனில் விடலாமா அங்கே விடலாமா? பாப்பா வந்துன்னு போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன் சொல்ல, இல்லை அவங்க அப்பா கிட்ட விட்டுருன்னு சண்டை போட்டு கூப்பிட்டு போய் நேராக விஜய் வீட்டில் நிற்கிறாருங்க. வாசுப்படியில் நின்ன உடனே டைமிங்கில் விஜய் அழுத்து போய் வராரு. அப்படியே பிடிச்சி நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்குறாங்க, உன் பொண்ணை அமிச்சு என் தங்கச்சியை கூட்டு போகலான்னு பார்க்குறியா அப்படின்னு விஜயை பார்த்து கேட்க உடனே வாக்குவாதம் முத்துதுங்க. இதோட கண்டினியூஸ் உங்களுக்கு அடுத்த எபிசோடில் போடுற. மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். டாடா, சி you, bye. எப்பா டாட்டா சொல்லு, அட சொல்லுப்பா, அவர் வைக்கப்படுறாரு. பாய்.